என்னால் பார்க்க முடியவில்லை இந்த மண்ணில் இருக்கிற ஒவ்வொருவனும் அடுத்தவன் வளர்ச்சியை இயல்பாக அங்கீகரிப்பதில்லை காரணம் உள்ளுக்குள்ளே விட்டு எரிகிற பொறாமை காழ்ப்பு அதனால் என்ன செய்கிறோம் அவனுடைய அறிவை அவனுடைய அழகை அவனுடைய செல்வத்தை அவனுடைய ஆற்றலை அங்கீகரிக்க மனமில்லாததனால் இல்லாத எல்லாம் இருப்பதாக அவன் செய்யாத தவறுகளை நாம் செய்வதாக பழிதூட்டி பேசுகிறோமே அதுதான் அவதூறு அந்த அவதூறு நாம் வாய் வழியாக செய்கிற இரண்டாவது பாவம் மூன்றாவது பாவம் என்ன தெரியுமா அடுத்தவன் மனதை காயப்படுத்துவதற்காகவே நாம் பயன்படுத்துகிற கடும் சொற்கள் கடும் சொற்கள் கடும் சொற்களை நாம் காயப்படுத்துவதற்காக தெரிந்தே பயன்படுத்துகிறோமே அது ஒரு பாவம் என்கிறான் புத்தன் இஸ்லாமில் எது தர்மம் என்று ஒரு பட்டியலே இருக்கிறது நான் எல்லா சமயங்களின் வேதங்களையும் முறையாக படித்தவன் இஸ்லாம் சொல்கிறது நண்பர்களே தர்மம் என்றால் என்ன இல்லாதவன் பசியை இருப்பவன் தீர்க்க வேண்டும் என்று இஸ்லாம் பேசுகிறது நாற்பது ரூபாயும் சொத்து என்றால் ஒரு ரூபாயை அதில் எந்த வகையிலும் உனக்கு அறிமுகம் இல்லாத ஏழைக்கும் பாதைக்கும் அனாதைக்கும் அகதிக்கும் நீ தந்துவிடு என்று கட்டளை சரி காசு இருப்பவன் கொடுப்பான் காசு இருப்பவன் கொடுக்கிறான் தர்மம் செய்கிறான் புண்ணியம் பெறுகிறான் சொர்க்கம் அடைகிறான் காசே இல்லாமல் போனான் அவன் எப்படி சொர்க்கம் செய்துவது அவன் எப்படி அல்லாவின் கருணையை அடைவது அதற்கு இஸ்லாம் சொல்கிறது வயது முதிர்ந்த ஒருவன் சுமக்க முடியாமல் ஒரு மூட்டையை சுமந்து கொண்டு செல்வதை பார்த்தால் அந்த மூட்டையை சிறிது நேரம் முன்முதுகில் சுமந்து அவனை இலைப்பாரச் செய்தால் அது கூட ஒரு தான் சரி மூட்டை சுமக்கக்கூடிய அளவுக்கு என் உடலில் வலி இல்லை வலிமை இல்லை அப்படியானால் நான் எப்படி புண்ணியம் தேடுவது பட்டியல் போடுகிற இஸ்லாம் இறுதியில் சொல்கிறது எவையெல்லாம் தர்மம் என்று சொல்லுகிற இஸ்லாம் ஒரு இடத்தில் அழகாக சொன்னது உன் இனிய சொல்லே ஒரு உயர்ந்த தர்மம் தான் இதை எல்லாரும் செய்ய முடியுமே இனிய சொல்லே ஒரு உயர்ந்த தர்மம் தான் என்று பேசுகிறார் ஒவ்வொரு சொல்லும் ஒரு தர்மம் வார்த்தையை நாம் பார்த்து பயன்படுத்த வேண்டும் இதை வள்ளுவரும் தானே இருக்கிறான் இனிய உளவாக இன்னாத கூறல் கலியிருப்ப காய்கவந்தற்று என்று சொன்னார் நண்பர்களே நாம் கேட்கிறோம் படிக்கிறோம் எந்த பாதிப்பும் உருவாகவில்லை